ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் என்னென்ன, அந்த படங்களோட ஹிட் ஆர் ஃபிளாப் வெர்டிக் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஜனவரியில் மொத்தம் அஞ்சு வாரம் படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இல்லை முதல் வாரமான அந்த வாரத்தில் ஒரு பத்து படங்கள் கிட்ட வந்திருக்கு. இல்லை ஃபர்ஸ்ட் ஜனவரி ரெண்டாம் தேதி ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படம் தமிழ் டப்பிங்லேயும் வந்திருந்தது. ஸோ இந்த படம் மலையாளத்தை பொறுத்த வரைக்கும் ஓடி இருக்கலாம், ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிளாப் ரேஞ்சில் தான் போயிருக்கு. தேட்டரிக்கல் பர்ஃபார்மன்ஸ் ஒரு டப்பிங் படம் தான், அதனால பெருசாக நம்ம சொல்ல தேவையில்ல அப்படின்னு பார்த்தா ஒரு ஆவரேஜ் ரேஞ்ச் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே பர்ஃபார்மன்ஸ் கிடையாது தமிழை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக ஜனவரி மூணாம் தேதி மார்க்கோன்ற படம் ஏற்கனவே டிசம்பர் இருபது ரிலீஸ் ஆயிருக்கணும். ஆனால் அதை ரீ ரிலீஸாக இங்கே ஜனவரி மூணாம் தேதி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த படம் அப்படியே தமிழை பொறுத்த வரைக்கும் சின்ன பர்ஃபார்மன்ஸ் ஓடிச்சுன்னு சொல்லலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் தமிழ் ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹிட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாளைக்கு மேலேயே ஓடிடுச்சு. இது மலையாளத்தோட ஹிட் வெட்டிக்லாம் கேட்டிங்கன்னா பிளாக் பஸ்ட்டுக்கு மேலே போகும். நான் நான் தமிழ் வருஷனோட வெர்டிக் மட்டும் தான் சொல்கிறேன். இந்த படத்தோட ஃபுல் ஹிட் வெட்டிக்கெல்லாம் கேட்டிங்கன்னா வேற லெவல் செம பிளாக் பஸ்டர் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இது ஒரு மலையாளம் ரீஜனல் லாங்குவேஜாக இருந்தாலும் ஹிந்திலலாம் கூட போயிட்டு செம பிளாக் பஸ்டர் ஆகிருக்கு. பட் நான் இங்கே சொல்றது வெறும் தமிழ் வருஷன் மட்டும் தான். அடுத்ததா ஏ லெஜண்ட்னு சொல்லிட்டு ஒரு படம் நம்ம ஜாக்கி சான் நடிச்ச படம். இந்த படத்தையும் ஜனவரி மூணாம் தேதி ரொம்பவே கம்மியான தேட்டர்கள் தான் வந்து இந்த படம் வந்ததும் தெரியல போனதும் தெரியல. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே சைனா ரேஞ்சில் வந்துடுச்சு. இங்கே தமிழ் ஏதோ பேர் வச்சு ரிலீஸ் பண்ணாங்க, பெருசாக ஓடல, ஃபிளாப் தான் சொல்லி ஆகணும். பெருசாக கூட இல்லை, சின்னதாக கூட போல தான் நினைக்கிறேன். ஜாக்கி சான் படங்கள்லாம் ஒரு டைம்ல வந்தாக்கா எல்லாருக்குமே கிளியராக தெரியும். இந்த படம் வந்தது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல. அடுத்ததா சீசா அப்படிங்கிற படம் நம்ம நட்ராஜ் சுப்ரமணியன் நடிச்சு குணா சுப்ரமணியன் டைரக்ட் பண்ணி வந்தது தமிழ்ல. இந்த படத்துக்கு நம்ம நட்டின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு எதிர்பார்ப்பெல்லாம் இருந்தாலும் படம் கொஞ்சம் கிரைம் த்ரில்லர் அந்த மாதிரிலாம் வச்சு ரொம்பவே சைக்கோத்தரமா படத்தை எடுத்துட்டாங்கன்ற மாதிரிலாம் ரிசல்ட் வந்தது. ஸ்ரீ இந்த படமும் தேட்டரிக்கலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுமாரான ரெஸ்பான்ஸ் தான். சொல்லப்போனால் ஃபிளாப் தாங்க சொல்லி ஆகணும் வெற்றிக்கலாம். அடுத்ததா பயாஸ்கோப்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகியிருந்து இதே ஜனவரி மூணாம் தேதி. இந்த படம் ரிவ்யூ நல்லா இருக்கிற மாதிரி இருந்து ஆனால் தேட்டரிக்கல் ரிவ்யூவா பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமாக தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு ஃபிளாப் படம் தான். நெக்ஸ்ட் கலன் சொல்லிட்டு ஒரு படம் நம்ம தீபா நடிச்சிருப்பாங்க. இந்த படம் தேட்டரிக்கலை பொறுத்த வரைக்கும் இந்த ரூரல் ஆடியன்ஸ் எல்லாம் கவர் பண்ற மாதிரி இருந்திருக்கலாம். இல்லை அதுவும் டிவி லைவ்ல போட்டாங்கன்னா அந்த மாதிரி தான். ஏன்னா தேட்டருக்குலாம் போய் இந்த படத்தை பார்க்கறதுக்கு யாருக்கும் தெரியிற அளவுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகல. ஸோ இந்த படமும் தேட்டரிக்கல பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் ஒரு ஃபிளாப் வெர்டிக் தான் கொடுக்குது. அடுத்ததா சித்திரிய பக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆகியிருந்து இந்த படத்துக்கும் ஒரு ஃபிளாப் வெர்டிக் தான். ஏன்னா இதெல்லாம் வந்ததே யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. நெக்ஸ்ட் லாராங்கிற ஒரு படமும் ரிலீஸ் ஆகியிருந்து இந்த படம் ஓரளவுக்கு சின்னதாக தேட்டரிக்கல் வாங்கியிருந்தாலும் இந்த படமும் ஒரு ஃபிளாப் வெர்டிக் தாங்க. சீசாவே நல்ல தேட்டரிக்கல் வாங்கி அந்த படத்துக்கே நம்ம வந்து ஒரு பிலோ ஆவரேஜ் கூட கொடுக்காம ஃபிளாப் வெர்டிக் தான் கொடுத்துட்டு இருக்கோம்னா ஆக்சுவலி அந்த அளவுக்கு தேட்டரிக்கல்ல மிகப்பெரிய அடியில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர். அடுத்ததா எக்ஸ்ட்ரீம் சொல்லிட்டு ஒரு படம் நம்ம ரச்சிதா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு வந்து ஓரளவுக்கு அப்படியே தேட்டரிக்கல சின்ன சர்வே இருந்து நான் ரெண்டு மூணு வாரத்தில் கூட பார்த்துட்டு இருந்தேன். அதே மாதிரி தெலுங்கெல்லாம் கூட இந்த படத்தை திரும்பி ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் படத்தை வந்து கொஞ்சம் பூஸ்டப் பண்ணியிருக்காங்க, பார்த்தவங்களுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற வெற்றிக்கெல்லாம் கொடுத்துருந்தாலும் தேட்டரிக்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிலோ ஆவரேஜ்லாம் சொல்ற மாதிரி இல்லைங்க. இதுவும் ஒரு ஃபிளாப் படம் தான். சீசாக்கும் இந்த படத்துக்கு தான் இந்த ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆனதுல போட்டின்னு சொல்லணும் தமிழை பொறுத்த வரைக்கும். மற்ற மீதி எந்த படங்களும் வந்து தேட்டரிக்கலை பொறுத்த வரைக்கும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் எல்லாமே ஃபிளாப்ல தாங்க போய் முடிஞ்சிருக்கு. இந்த வாரத்தோட கிங்குன்னு பார்த்தீங்கன்னா அது மார்க்கோ மட்டும் தான் சொல்லி ஆகணும். நெக்ஸ்ட் ஜனவரி பத்தாம் தேதி ரெண்டாவது வாரத்தில் வணங்கான் படம் ரிலீஸ் ஆகியிருந்து இந்த வணங்கான் நம்ம பாலா டைரக்ஷன்ல தேட்டரிக்கல்ல வந்து அப்படியே ஒரு சின்ன பர்ஃபார்மன்ஸ் ஓடிட்டு தான் இருந்தது. ஆக்சுவலி உங்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸுக்கும் பட்ஜெட்டுக்கும் லாபம் வரலன்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்லைங்க, தேட்டரில் அப்படியே ஓடி ஓடி ஓரளவுக்கு சின்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருச்சு. அதனால கண்டிப்பாக அந்த படத்தை என்ன பொறுத்தவரையும் தேட்டரிக்கல் வெற்றிக்கா ஒரு அபோவ் ஆவரேஜ் அப்படின்றது தாராளமாக சொல்லலாம். நிறைய பேர் ஃப்ளாப்னு சொல்லலாம். ஆனால் வந்து ரொம்ப டிசாஸ்டராக போயில்லை இந்த படம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி கூட வரலனா அந்த ஒரு ஃப்ளாப் ரேட்லாம் தரலாம். பட் ஒரு பதினஞ்சு கோடி கிட்ட தட்டு தடு மாதிரி வந்திருக்கணும் பொழுது முப்பது கோடியில் எடுத்த படம் பாதிக்கு பாதி வந்திருக்கணும் பொழுது அவங்க டிஜிட்டல் சேட்டலைட் இன்னும் சில விஷயங்கள்லாம் வச்சு இந்த படத்தோட ரேஞ்ச் எடுத்துருவாங்க. ஆனாலும் சின்ன மைனஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால தான் ஹிட்டுன்னு சொல்லாமல் அபோவ் ஆவரேஜ்னு சொல்லியிருக்கேன். ஹிட்டுன்னு சொன்னாலும் பெருசாக வந்து கெட்டு போயிட போகிறது கிடையாது. ஓரளவுக்கு சின்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கு. ஆனால் அதுக்கு மேலே கண்டிப்பாக வெர்டிக் போயிடவே போயிடாதீங்க. Next game changer. Game changer நம்ம தெலுங்கு படமாக இருந்தாலும் இதையும் ஒரு தமிழ் படமாக தான் பார்க்குறோம். ஏன்னா சங்கர் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. நம்ம தமிழ் மக்கள் இதை ஒரு தமிழ் படமாக தான் பார்த்தாங்க. ஆக்சுவலி பார்த்து அதை பெருசாக வந்து அடிச்சும் விட்டுருக்காங்க. இந்த படத்தை ஒழுங்காக தெலுங்குல ரிலீஸ் பண்ணியிருந்தா மட்டும் அவங்க மட்டும் பார்த்து ஏதோ ஓரளவுக்கு சின்னதாக இட்டு கொடுத்துடலாம். ஆனால் தமிழில் கொடுத்த அடி தெலுங்கு வரைக்கும் பிரதிபலிச்சு இந்த படம் வந்து ஒரு பெரிய ஃபினான்ஷியல் லாஸே ஆகிருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். பெரிய ஃபினான்ஷியல் லாஸ்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடிக்கு மேலே ஆகியிருக்கு கண்டிப்பாக. அது பெருசு தான். ஆனால் இந்த படத்தோட பட்ஜெட்ன்றதே பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு கோடி. ஸோ அதுக்கு பார்க்கும்போது அது பெருசாக இல்லை. எனவே இவங்க டிஜிட்டல் சேட்டலைட் எல்லாமே வைத்தாலும் தேட்டரிக்கலில் கண்டிப்பாக டிஸ்ட்ரிபியூஷன் ரேஞ்சில் கண்டிப்பாக அந்த படத்துக்கு லாஸ் வந்திருக்கு. அதனால இந்த படத்தோட ஹிட் வெட்டிக்கு நம்ம வந்து ஃபிளாப் டிசாஸ்டர் எது வேணாலும் சொல்லலாம். ஆனால் தேட்டரிக்கலில் வந்து ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ்ன்றது ஒரு பிலோ ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் வச்சு போயிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த படத்தோட இருப்புக்கு அதெல்லாம் ரொம்பவே கம்மியான பர்ஃபார்மன்ஸ் தான். அடுத்ததான் மெட்ராஸ்காரன். நம்ம மலையாள ஹீரோ ஷான் கலையரசெல்லாம் அடிச்சு வந்த இந்த படம் ஓரளவுக்கு பரவாயில்லாம தேட்டரிக்கல் அப்படி இப்படின்ட்டு இருபத்தஞ்சு நாளைக்கு கிட்ட தட்டு தர மாதிரி ஓடிச்சுனாலும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கிடைக்கல தான் சொல்லி ஆகணும். படம் ஆறு கோடி ஏழு கோடியில் எடுத்திருந்தாலும் அதில் பாதிக்கு பாதி வந்திருக்கு. ஆனால் சின்ன கல்லு சின்ன லாபம்ன்ற மாதிரி இந்த படத்தை நம்ம பெருசாக வந்து அடிக்க தேவையில்ல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஒரு பிலோ ஆவரேஜ் அப்படின்ற ஒரு கேட்டகரி நான் ஹிட் வெட்டிக்கு தருவேன். ஏன்னா படம் ரிவ்யூவாகவும் பெருசாக சொதப்பல, டிஸ்ட்ரிபியூஷன் ரேஞ்சிலையும் வந்து பெருசாக சொதப்புறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அடுத்ததாக ஜனவரி பன்னெண்டாம் தேதி மதகஜராஜான்ற படம் ரிலீஸ் ஆகியிருந்து இது நம்ம விஷால் நடிச்சு சுந்தர்சி டைரக்ட் பண்ண படம். இந்த படத்தை பற்றி சொல்லியா தெரியணும். இது ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படமா இருந்தாலும் இந்த வருஷம் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட பொங்கலே மட்டும் இல்லாமல் இந்த ஜனவரியே ஜெயிச்ச படமா இந்த மதகஜராஜா வந்தது. அதுவும் சாதாரணமாக ஜெயிக்கல, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் வெறும் பத்து கோடியில் எடுத்த படம். உங்களுக்கு வட்டி கிட்டிலாம் சேர்த்தா கூட பதினஞ்சு இருபது கோடி தான் வரும். எங்கேயோ போய் பெரிய லாபம் கொடுத்துருக்கு. அதனால ஒரு செம பிளாக் பஸ்டர் படமா இந்த மதகஜராஜாவோட ஹிட் வெட்டிக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட பத்து கோடின்னு பார்த்தாக்கா செவன் எயிட் டைம் ப்ராஃபிட். அப்புறம் இருபது கோடி வட்டிலாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடிலாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு த்ரீ ஃபைவ் டைம் ப்ராஃபிட் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. அது இன்னைக்கு சாதாரண விஷயம் இல்லை. அடுத்ததாக பொங்கலை முன்னிட்டு ஒரு நாலு படம் வந்தது. இதில் முதல்ல நம்ம தருணம் படத்தை பார்த்தலாம். தருணம் வந்து அவங்க பொங்கலுக்கு விட்ட மாதிரி விட்டு கடைசியில் தூக்கிட்டு இப்போ ஜனவரி முப்பத்தொன்று விட்டுருக்காங்க. இந்த ரெண்டு டைம்ல அவங்க விடும்போது தான் பார்த்தீங்கன்னா தேட்டருக்குள்ள லேக்ஸ் கணக்கில் மட்டும் தான் வந்து உங்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் கிடச்சிது. ஆக்சுவலி இந்த படத்தோட ரிவ்யூவாக உங்களுக்கு வந்து ஒரு த்ரில்லர் படமாக பரவாயில்லன்னு சொல்லியிருந்தாலும் தேட்டருக்கெல்லாம் இந்த படம் என்னதான் இவங்க ரெண்டு ரிலீஸ்லாம் பண்ணியிருந்தாலும் மக்கள் ஆதரவு தரல. ஸோ அதனால இந்த படத்தோட ஹிட் வெட்டிக்கா ஃப்ளாப் தான் சொல்லி ஆகணும். நெக்ஸ்ட் நேசிப்பாயா. இந்த நேசிப்பாயா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க. எதுக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட் இந்த படத்துக்கு போச்சுட்டு ஒன்றுமே புரியல. ஆனால் என்ன பண்ணுறது, விஷ்ணுவர்தன் வந்து நம்ம ஸ்டைலிஷான ஆளுன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெருசாக எடுத்திருக்காரு. ஆனால் தேட்டரிக்கல ஒரு மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர் இந்த படத்துக்கு வந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பெரிய இழப்பு தேட்டரிக்கல்ல. கிட்டத்தட்ட ஐம்பது கோடியில் எடுத்த படம் ஒரு கோடியை பாக்ஸ் ஆஃபீஸ் தொடுறதுக்கே படாத பாடுபடுதுன்னு தான் சொல்லி ஆகணும். அதனால தான் சொல்கிறேன், இந்த வருஷம் இந்த ஜனவரி மாதத்தோட முதல் பெரிய டிசாஸ்டர்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேம் சேஞ்சரை தாண்டி இந்த படத்தை தான் சொல்லி ஆகணுன்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு டிசாஸ்டர் கிடச்சிருக்கு இந்த படத்துக்கு. ஏன்னா கேம் சேஞ்சர் ஆச்சு உங்களுக்கு வந்து ராம் சரண் அப்புறம் சங்கர் இங்கன்னு சொல்லி தில்ராஜ் ஒரு நல்ல இடத்துல வாங்கி வித்து ஓரளவுக்கு டிஜிட்டல் சேட்டலைட் வச்சு எடுக்கலாம். பட் இந்த நேசிப்பாயை வந்து செம்ம அடி அடிச்சு வச்சிருக்காங்க. எங்க போய் என்ன பண்ணி என்ன தேரும் தெரியாது. அதனால தான் அவ்வளோ பெருசாக பேசுகிறேன். நெக்ஸ்ட் இதே பொங்கலுக்கு ஜனவரி பதினாலாம் தேதி காதலிக்க நேரமில்லை படம் ரிலீஸ் ஆச்சு. நம்ம கிருத்திகா உதயநிதி இந்த படத்தை டைரக்ட் பண்ணதுனால நம்ம ரெட் ஜெயண்ட் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணி இந்த படம் வேற லெவலில் வந்து தேட்டருக்கெல்லாம் நிறைய கொடுத்து பாக்ஸ் ஆஃபீஸில் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டிட்டாங்க. ஏன்னா ஜெயம் ரவி, நித்யா மேனன் தேட்டரிக்கல் ஆடியன்ஸ்லாம் கொண்டு போயிட்டு இந்த படம் அப்படியே சர்வே ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால இந்த படத்தோட ஹிட் வெட்டியாக கண்டிப்பாக நம்ம அபோவ் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரிவ்யூவில் வந்து மிக்ஸ்டாக கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாலும் தேட்டரிக்கலாக பார்க்கும்போது ஏன்னா சேட்டலைட்டுன்றது டிஜிட்டல் எல்லாம் கேட்க தேவையில்ல, அவங்களுக்கு பெரிய ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி இருக்கு. ஸோ நம்ம ஜெயம் ரவி, நித்யா மேனன் மார்க்கெட்டும் இருக்கு, வினைலாம் இருக்காங்க. ஆக்சுவலி பார்க்க போனால் இந்த படத்துக்கு வந்து ஒரு ஹிட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் தப்பு இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவங்க படத்தை ரன் பண்ணிட்டாங்க எல்லா சைட்லையுமே. அடுத்ததான் இந்த ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி ஒரு அஞ்சு படங்கள் கிட்ட வந்திருக்கு. இல்ல முதல்ல நம்ம மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்கிற படம் பார்த்துடலாம். நம்ம ஹரிபாஸ்கர் லோஸ்லி எல்லாம் நடிச்ச படம். ஆக்சுவலி இந்த படம் தேட்டரிக்கில் நல்ல நல்ல காமெடி ட்ரெண்டிங் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கனால அப்படியே காலேஜ் பசங்க ஸ்கூல் பசங்க எல்லாம் ரசிக்கிற மாதிரி இந்த படம் வந்து தேட்டரிக்கில் சின்ன பர்ஃபார்மன்ஸ் வந்து ஓடிட்டு இருக்கு. ஆனால் படம் வந்து ரெண்டு மூணு வாரத்திலே தேட்டரிக்கில் பெரிய ஸ்க்ரீன் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலி இந்த படத்தோட பட்ஜெட் வந்து ஒரு மூணு நாலு கோடி கிட்ட தான் எடுத்திருக்காங்க. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு கோடி கிட்ட வந்திருக்கும். அது கம்மி நம்ம பார்க்க போனாலும் இன்னைக்கு இருக்க காலகட்டங்களில் லட்சங்களை வசூல் பண்றதே பெரிய விஷயமா இருக்கு. இப்போ நேசிப்பாயெல்லாம் கூட பார்த்தோம் ரொம்ப கம்மியாக வசூல் பண்ணும்போது இந்த மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்க்கு இந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் பரவாயில்ல. ஆனால் தேட்டரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் ரேஞ்ச் எல்லாம் ரொம்ப கம்மியில தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ மிகப்பெரிய லாஸ் இந்த படத்துக்கு வர போறல. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அபோ ஆவரேஜ் படமா கண்டிப்பா இருக்கும். ஏன்னா வீக்கெண்ட் தேட்டரிக்கல் பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா பண்ணிருக்கு. அடுத்ததான் இந்த ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வல்லான் படம் நம்ம சுந்தர்சி நடிச்சது ரிலீஸ் ஆயிருந்து. ஆக்சுவலி இந்த வல்லான் ஓரளவுக்கு ரிவ்யூவா பரவாயில்லன்னு சொல்லியிருந்தாலும் தேட்டரிக்கலா ஆடியன்ஸ் யாருமே போகாதனால இந்த வல்லான் பல நாள் கழிச்சு ரிலீஸ் ஆகியிருந்து அதுக்குள்ள எந்த ஒரு பலனுமே கொடுக்காம தேட்டரிக்கலா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாப் அப்படின்ற ஒரு வெற்றிக்கு தான் கொடுத்தாகணும். ஏன்னா ஒரு வாரம் தானே தேட்டரிக்கல ஓடி இருக்கு. நெக்ஸ்ட் குழந்தைகள் முன்னேற்ற கழகம் நம்ம யோகி பாபு, செந்தில் இன்னும் யார் யாரெல்லாம் நடிச்சு இந்த படத்தை ரொம்ப சொதப்பி வச்சிருக்காங்க தான் சொல்லணும். ஸோ இந்த படத்தோட ஹிட் வெட்டிக்கெல்லாம் ஒரு டிசாஸ்டர் தான் சொல்லணும். அடுத்ததா பூர்வீகம் சொல்லிட்டு நம்ம போஸ் வெங்கட்லாம் நடிச்சு ஒரு படம் வந்திருக்கு. இது வந்து ஒரு ரூரல் ஆடியன்ஸுக்குலாம் பரவாயில்லனாலும் தேட்டரிக்கலா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு டிசாஸ்டர் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அடுத்ததா இந்த இருபத்தி நாலாம் தேதியே ஹாங்காங் வாரியர்ஸ் அப்படின்ற ஒரு ஹாலிவுட் படம், ஆக்சுவலி சைனா படம், இது தமிழ்ல ரிலீஸ் ஆகியிருந்து. இந்த படம் சைனாலலாம் நல்லா செம ஹிட் அடிச்சிருந்தாலும் தமிழை பொறுத்த வரைக்கும் பெருசா ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸே கொடுக்கல. அதனால ஒரே வாரத்தில் தூக்கி இந்த படம் தமிழ்ல ரிலீஸ் பண்ணதுக்குலாம் வந்து ஃபிளாப் வெர்டிக் அப்படின்னு தான் கொடுத்தாங்க. ஏன்னா என்ன கிடைச்சிருக்கும், மக்கள் ஆடியன்ஸ்லாம் பெருசா போன மாதிரியே தெரியல இந்த படத்துக்குலாம். என்னதான் டப்பிங் ரைட்ஸ் பெரிய விஷயம்லாம் இல்லைனாலும் இந்த படம் ரொம்ப சுமாராக தான் போச்சு. ஸோ அதனால ஆவரேஜ் மேலே நம்மளால கொடுக்க முடியாது வெட்டிக்கு. அடுத்ததான் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி குடும்பஸ்தன் படம் ரிலீஸ் ஆகியிருந்து நம்ம மணிகண்டன் நடிச்ச படம். மணிகண்டன் மக்களெல்லாம் கவர் பண்ற மாதிரி மட்டும் இல்லாமல் குடும்பஸ்தன்கள்லாம் மிக பெருசாக கவர் பண்ணி இந்த படம் தேட்டரிக்கில் வேற லெவலில் செம்ம ரெஸ்பான்ஸ்ல ஓடி இருக்கு. ஆக்சுவலி வெறும் ஒன்பது பத்து கோடியில் தயாரிச்ச இந்த படம் இருபது கோடி பாக்ஸ் ஆஃபீஸை தாண்டி போயிட்டு இருக்குங்க. ஸோ இப்பயே பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி லாபம் எடுத்துருச்சு. இதுக்கு மேலே இன்னமும் தேட்டரிக்கல் ரன்னிங் கண்டிப்பாக அந்த படத்துக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டே தாராளமாக கிடைக்கும் தான் எதிர்பார்க்குறோம். எப்படி பார்த்தாலும் டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர் வசூலை தாண்டறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போதே இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு சூப்பர் ஹிட் அப்படின்ற வெற்றிக்கை தாண்டி போயிட்டு இருக்கு.
ஸோ ஒரு பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொன்னாலும் தப்பு இல்லாமல் தான் இருக்கும். அடுத்ததாக பாட்டில் ராதா. பாட்டில் ராதா படம் நல்ல ரிவ்யூ, செமையான ரிவ்யூ வாங்கியிருந்தாலும் தேட்டர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடி கிட்ட தான் கலெக்ட் பண்ணுது. ஆக்சுவலி படம் அஞ்சு கோடியில் எடுத்திருக்காங்க. இத்தனைக்கும் பா ரஞ்சித் அப்புறம் மிஸ்கின்லாம் அந்த படத்துக்கு ப்ரோமோட்லாம் பண்ணி நல்ல படமாக இருந்தோம். இது தேட்டரிக்கலாக ஃபினான்ஷியலாக பார்க்கும்போது ஒரு ஃபிளாப் ரேட்டிங் தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கு. இல்லை என்னோட ஒரு ஒப்பீனியனாக கேட்டீங்கன்னா ரிவ்யூ பரவாயில்ல, தேட்டரிக்கல ஒரு கோடி எடுத்திருக்கிறதும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு ஆவரேஜ் சொல்லுவேன். அடுத்ததாக ஜனவரி லாஸ்ட் அஞ்சாவது வாரத்தில் ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி ராஜபீமா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகியிருந்து. இந்த ராஜபீமா நம்ம ஆரோலாம் நடிச்சிருந்தாரு. ஆக்சுவலி ஆரோக்கு ரொம்ப நாள் கழிச்சு இந்த படம் வந்திருந்தாலும் தேட்டரிக்கல பொறுத்த வரைக்கும் ஆடியன்ஸ்லாம் யாரும் போகிற மாதிரியே தெரியல. படம் ரிலீஸ் ஆகி இந்த வீக்கெண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தேன், பெருசாக ரெஸ்பான்ஸ் இல்லை. ஸோ இட் வெட்டிக்கெல்லாம் ஃபிளாப் அப்படின்னு தாங்க கொடுத்தாகணும். நெக்ஸ்ட் இதே ஜனவரி முப்பத்தொன்னுல தருதலை அப்படின்ட்டு ஒரு படம் வந்திருக்கு. நம்மளாம் அடுத்த வாரம் ஒரு தலை படத்துக்கு செம வெயிட்டிங்ல இருந்துட்டு இருக்கோம். ஆனால் தருதலைன்ட்டு இந்த டைம்ல ஒரு படம் வந்து ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக டிசாஸ்டர் தாங்க சொல்லி ஆகணும். நெக்ஸ்ட் ரிங் ரிங் ரிங்ட்டு நம்ம விவேக் பிரசன்னா நடிச்ச படம். ஸோ இந்த படமும் பார்த்தீங்கன்னா தேட்டரிக்கல பர்ஃபார்மன்ஸ் இல்லை, இதுவும் ஒரு ஃபிளாப் ரேட்டிங் தான் கொடுத்தாகணும். சரி ஓகே மக்களே, இந்த ஜனவரி முப்பத்தொன்னுல தமிழில் ரிலீஸ் ஆன படங்கள் இவ்வளோ தான். இல்லை வேறு ஏதாச்சும் ஓடிடிலாம் நிறைய படங்கள் வரலாம் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் மிஸ் ஆயிருந்தது, இல்லை தேட்டருக்குள்ளே ஏதாச்சும் ஒரு படத்தை நான் ஸ்கிப் பண்ணியிருக்கேன் அப்படி இருந்தால் அது என்னென்ன படங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோகளில் சொன்ன எல்லா படங்களையும் இருக்க ஹிட் வெட்டிக்கு முரண் படம் ஏதாச்சும் இருந்தால் அதுவும் என்ன மாதிரி ஹிட் வெட்டிக்கு உங்கள் மைண்டு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பண்ணுங்க.